Hello friends, good morning. Be brave and be positive. Morning எழுந்துட்டு ஸ்டவ்லாம் தொடச்சிட்டு மேலே போயிட்டு செடியெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி உங்கள் கூட ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரெசிபி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும். அது என்னென்னா சத்து மாவு நான் அரைக்க போகிறேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கடைகள்லாம் வாங்கி நம்ம சாப்பிட்றத விட நம்மளே செஞ்சு பசங்களுக்கு கொடுத்தோன்னா நம்மளும் ஒரு ஒரு ஸ்பூன் டெய்லி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. எந்த வித எல்லா விட்டமின்ஸும் மினரல்ஸு ப்ரோட்டீன்ஸு எல்லாமே அதிலே இருக்கிறதால இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போடுறத வந்து நம்ம கண்டிப்பாக இதை டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு நல்லா இந்த மாதிரி ஒரு மெஷர் எந்த டம்ளரோ ஏதோ ஒரு கப்போ கூட எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு முழு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க இது வந்து ஃப்ரை பண்ணணும். அதனால் இது ஒரு ஒரு மணி நேரம் எடுக்கும். நல்லா ஃப்ரை பண்ணி கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் வாசனை வரும். அப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்துட்டு முழு பாசிப்பருப்பில் என்ன இருக்குன்னா வந்து விட்டமின் ஏ இருக்குங்க. ஹைக்கு கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். ப்ளஸ் ஐ சைட்டை வந்து இன்க்ரீஸ், பார்வை திறனை வந்து அதிகப்படுத்தி கு கொடுக்குங்க. இது வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹை ப்ரோட்டீன் இருக்குது இதுனா இது அதனால தான். அதுக்கப்புறம் அதே அதை விட கொஞ்சம் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு கருப்புளுந்து எடுத்துக்கோங்க. இதுவும் அதே தான் சேம் ஸ்லிம்மில் தான் வைக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா இது வெடித்து வரும். ப்ளஸ் வாசனையும் நல்லா வரும். வந்ததுக்கப்புறம் என்ன ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாக்கா நம்ம வந்துட்டு ஸ்டவ் எடுத்து நம்ம மாற்றிடணும். இது வந்து இந்திய பயிர், நம்மளோட இந்தியாவோட பயிர்களில் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஸோ இது வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் கொடுக்கக்கூடிய ஒரு ப பயிர் வகை இது, சரிங்களா? பெருங்காயம் சேர்த்து தான் இதை யூஸ் பண்ணணும். வேறு எது எல்லாத்துலேயுமே வந்து நம்ம யூஸ் பண்ணும்பொழுது இதில் யூஸ் பண்ணுறதால ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த வாயு பிரச்சனைலாம் இருக்கும்ல, அதை வந்து இது ரெடியூஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் கொள்ளு வந்து ஒரு ஆஃப் டம்ளர் எடுத்துக்கோங்க. ஆஃப் டம்ளர் எடுத்துட்டு இதையும் ஆஷிஷ் இது நல்லா பயங்கர வாசனை வருங்க, சூப்பரான வாசனை வரும். இதையும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வளர வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த இது வந்து கொள்ளை வந்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை டெய்லி நம்ம குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா அந்த சைனஸ் ப்ராப்ளம், ஆஸ்துமா, வீசிங் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே குறைஞ்சிக்கிட்டே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறதால நான் டாக்டர்கிட்ட போகும்போது அவர் சொன்ன ஒரு இதுதான் இது, ப்ரிஸ்கிரிப்ஷன் தான் இது. இதை வந்து நான் கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணேன். இப்போ நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து எனக்கு ரெடியூஸ் ஆகிடுச்சு. இது மட்டுமே இல்லை, அந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறது அது எல்லாமே நான் பண்ணுறேன். ஏன்னா வந்துட்டு எனக்கு வந்துட்டு நல்லா இருக்கும் உடம்பு, திடீர்னு மூச்சு இழுக்க ஆரம்பிச்சிரும். எனக்கு ரொம்ப பயமாகி தான் நான் டாக்டர்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காய் ப்ளஸ் இஞ்சி இது ரெண்டுமே போட்டு டெய்லி மார்னிங் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி கொள்ளை வந்து ஒரு ஒரு மாதம் நல்லா தண்ணியில் நைட்டு ஊற வச்சுட்டு, வறுத்து தான் ஊற வைக்கணும், அப்படியே ஊற வைக்கக்கூடாது. ஊற வச்சுட்டு மார்னிங் எழுந்து அதில் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வாங்கம்மா, சரியாக போயிடும், நீங்கள் பயப்படவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் குடித்தேன். நல்ல ரிசல்ட் இது. அதுலேருந்து நான் டெய்லியுமே டெய்லியுமே இல்லை, அடிக்கடி வாங்கி நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து சப்பியாக இருக்கிறவங்களுக்கு வந்து துவையல், ரசம் இந்த மாதிரி வச்சு கொடுத்திங்கன்னா அது ரொம்ப ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் குறைச்சிடும். அதனால் இது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வந்து பச்சை அரிசி எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வந்து அந்த உங்களுக்கு தெரியும் பச்சரிசி எவ்வளோ நேரம் நம்ம வறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயுமே வாசனை வரும், கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். எதையுமே வந்துட்டு நீங்கள் வந்து கருகவே விடக்கூடாது. அதுக்கு தான் வந்துட்டு நம்ம ஸ்லிம்லேயே வச்சு வ வர வறுக்கணும். கண்டிப்பாக இது வந்து வறுக்கிறதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் ஆகுங்க. நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் சரி சீக்கிரமாக ஆகணும்னு நீங்கள் வந்து ஃபுல்லாக வச்சிங்கன்னா அது கலர் கடகடன்னு கருப்பாயிடும். நமக்கு வந்து அந்த சத்து மாவு வந்து சுத்தமாக டேஸ்ட்டே இருக்காது, பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் ஸ்லிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பச்சை அரிசி சாப்பிட்றதுங்க என்னென்னு எது யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னாக்கா ஒல்லியாக இருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப சோ சுத்தமாக வந்து ஸ்ட்ரென்த்தனே இல்லாமல் ரொம்ப சோம்பேறி அனிமிக்காக இருக்கிறவங்கெல்லாம் இதை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் வந்துட்டு நிறைய எடுத்துக்கக்கூடாது. கொஞ்சம் இதை பச்சரிசி சாதம் சாப்பிட்றாங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரே ஒரு கப் அளவுக்கு மட்டும்தான் அதை எடுத்துக்கணும். ஓகேங்களா? நிறைய எடுத்துக்கக்கூடாது. ஓகே, இதுதாங்க இதோட யூசஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அடுத்த ஸ்பைசஸ் சேர்க்க போகிறோம். அடுத்தது என்னென்னா பொட்டுக்கடலைங்க. பொட்டுக்கடலையை வந்து நம்ம வந்து வறுத்து சாப்பிட்றதால நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் பாருங்கள். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இதையும் ஸ்லிம்லேயே வச்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். ப்ளஸ் இதுலேயுமே வாசனை வரும். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்துட்டு இது இந்த பொட்டுக்கடலையை நம்ம வறுத்து யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக கிடைக்குமா. ப்ரோட்டீன் அதிகமாக கிடைக்கிறதால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா அதில் இருக்கிற ஃபைபர் வந்துட்டு நமக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம், இந்த பசங்க டாய்லெட்லாம் ஒழுங்காக போக மாட்டாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இது சரி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் பசங்களோட வளர்ச்சிக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து மெலனின் அப்படின்ற ஒரு மினரல்ஸ் இருக்குங்க. மெனல் மெலனின் அப்படின்னா என்னென்னா நம்மளோட ஹேருக்கும் நம்மளோட உடம்புக்கும் கலரை கொடுக்குற கொடுக்கக்கூடிய ஒரு மினரல் தான் வந்து மெலனின். ஸோ that இதில் நிறைய இருக்கிறதால நமக்கு வந்து ஹேருக்கும் நல்ல கலரு, உடம்புக்கும் நல்ல கலர். உடம்பு உடம்புக்கு வந்து மெலனின் வந்து அதிகமாக இருந்தால் கருப்பாக தான் இருப்பாங்க. மெலனின் வந்து கம்மியாக இருந்தால் தான் வெள்ளையாக இருப்பாங்க. இன்னொன்று கருப்பாக இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுக்கு தான் வந்து ரெசிஸ்டிங் பவர் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதில் அந்த மெலனின் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம கண்டிப்பாக இதை வந்து கொடுக்கலாம். இதில் கூட வெல்லத்தை சேர்த்து கொடுத்தாலே அயன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ that இதையும் வந்து அடிக்கடி பசங்களுக்கு கொடுங்க. இதில் மட்டும் சத்து மாவில் மட்டும் கிடையாது, இந்த அடிக்கடி இந்த தேங்காய் சட்னி அரைக்கிறது, பொட்டுக்கடலை சட்னி அரைக்கிறது, தக்காளி சட்னியில் கூட நான் வந்து பொட்டுக்கடலை ஒரே ஒரு கை வந்து வறுக்காமல் போட்டு அப்படியே அரைச்சி கொடுத்துருக்கேன். சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி டெய்லி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மில்லட்ஸுங்க.
கம்பு ப்ளஸ் கேழ்வரகு இது ரெண்டுமே சேர்த்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? ஏன்னா என்கிட்ட வந்து மாவே இருக்கிறதால சரி எதுக்கு நம்ம திரும்பவும் அகெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவாக வந்து நிறைய இருக்குது. இதில் கூழ் செஞ்சு கொடுப்பேன் நான் பசங்களுக்கு. அதனால் அதுலேருந்து நான் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். இது சும்மா கொஞ்சமாக வறுத்ததுக்கப்புறம் ஒரு ஒரு டம்ளருக்கு வந்து நம்ம வீட்டு கோதுமை மாவும் எடுத்து நம்ம சேர்க்கணும். இது எல்லாமே பச்சை மாவுன்றதால கண்டிப்பாக இதுவே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே நம்ம ஸ்லிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணணும். இந்த மூணு மாவும் சேர்ந்து பயங்கர வாசனை கொடுக்கும், ப்ளஸ் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அப்போ தான் நம்ம இதை வந்து மாற்றணும். அது வரைக்கும் மாற்றவே கூடாது. இது வரைக்கும் நம்ம வறுத்ததை விட இந்த இன்க்ரீடியண்ட்டை வந்து கொஞ்சம் நிறைய நேரம் வது வர வறுக்கணும். அப்போ தான் நமக்கு, இல்லைன்னா வந்து ஸ்டொமக் அப்செட் ஆகிடும் குழந்தைங்களுக்கு. அதனால் கொஞ்சம் நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு டுவெண்ட்டின்றது டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்குமே வந்துட்டு வறுத்து எடுத்துட்டு அதை வந்து இதை வந்து தனியாக வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஸோ that இதில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், கம்பில் என்ன இருக்குது, கேழ் கேழ்வரகுல என்ன இருக்குது, கோதுமையில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் நிறைய ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருக்கேன். கம்பு, கேழ்வரகு, கோ கோதுமை இது எல்லாத்துலேயுமே வந்து ஃபைபர் வந்து கண்டென்ட் வந்து நிறைய இருக்குதுங்க. நார்ச்சத்து நிறைய இருக்குது. நார்ச்சத்து நமக்கு வந்து நிறைய உடம்புக்கு போனால் என்ன ஆகும், நமக்கு வந்து எல்லாமே ஈஸியாக நடைபெற்றும். அப்படி ஐ மீன் சின்ன குழந்தைங்களுக்கு இது ரொம்ப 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 நல்லது. டாய்லெட் போகிறதுக்கு அவ்வளோ யூஸ் ஆகும். இது டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு இது வந்து பெஸ்ட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு நான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வந்து பாதாம் எடுத்துக்கோங்க. பாதாம் எடுத்து இதையும் அப்படியே இது வெடித்து வரும், நம்ம நமக்கே தெரியும். வெடித்து ஏதாவது ஒரு பருப்பு வெடிச்சிட்டாலே நம்ம வந்து அதை வந்துட்டு ஆஃப் பண்ணிடணும். அது வரைக்கும் இதையும் ஸ்லிம்மில் தான் நம்ம வறுக்கணும். பாதாமில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து இதில் வந்துட்டு ஸ்கின் க்ளோ கொடுக்குங்க. இதில் இதில் வந்து இது வந்துட்டு இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா பிளட் ப்ரெஷரை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இது சாப்பிட சாப்பிட நல்லா ஸ்கின் வந்து நல்லா கலர் ஆகும், சப்பியாகும். இதில் ப்ரோட்டீன்ஸு, ஃபைபர்ஸு எல்லாமே இருக்குது. இதை ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து டீடாக்ஸ் வாட்டர் தான். ஐ மீன் உடல் எடையை வந்து குறைக்க அது யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் நான் இதில் வந்து பிஸ்தா ஒரு ஒரு கப்பும் ஒரு கப்பு முந்திரியும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பிஸ்தாவில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்தாவில் வந்து டைஜஷன், அதாவது இதுலேயும் ஃபைபர் நிறைய இருக்குது. டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு ப்ராப்ளத்துக்கு வந்து இது ஒரு பெஸ்ட் இன்க்ரீடியன்ட் அப்படின்னு சொல்லுவேன். மீன்வைல் ஒரு பத்து ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. இதில் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்துட்டு கெட்ட கொழுப்பு இருக்குது இல்லைங்களா நம்ம உடம்புல, ஸோ அதையெல்லாம் வந்து இது குறைச்சி எடுத்துரும். ஆன்டிபயாட்டிக் இன்சிடெ அதாவது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது ரொம்ப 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 ஒரு இம்பார்ட்டண்ட்டு இன்க்ரீடியண்ட். அதுக்கப்புறம் வந்து ஹார்ட்டை வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ஈக்குவலாக பேலன்ஸ், சீரான ஹார்ட்டு அதாவது ஹார்ட்டுக்கு பிளட் போகிறத வந்து பேலன்ஸ் பண்ணிடும் இது. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இவ்வளோ தாங்க நான் சேர்த்தது. இது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு ஜாருக்கு மாற்றி நல்லா பெரிய ஜாரை எடுத்துக்கோங்க. மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் ஜார் அளவுக்கு தான் நம்ம வந்துட்டு இதை எடுக்கணும். எடுத்து நல்லா நல்லா பவுடராக அட அரைச்சிக்கோங்க. அதுவுமே கொஞ்சம் டைம் இது ஃப்ரை பண்ணுறதுக்கு எனக்கு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இதை கிரைண்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா அரைக்கணும். ஏன்னா இதை வந்து நம்ம ஜலிச்சு வச்சு யூஸ் பண்ண முடியாது. ஏன்னாமே எல்லாமே காஸ்ட்லியான இன்க்ரீடியன்ட் இல்லையா, இதை ஜலிக்கக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலையும் எடுத்துக்கோங்க. எடுத்து அதுவுமே தோலோடு தான் சேர்க்கணும். அதுவுமே உங்களுக்கு வெடிச்சு வரும் இல்லைங்களா, அப்போ ஆஃப் பண்ணி அதையுமே வந்துட்டு சேர்த்துக்கோங்க. கிரவுண்ட்நட்டு, ஐ மீன் பீனட் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரவுண்ட்நட்டில் வந்து என்ன, இது சாப்பிட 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 நமக்கு வந்து முதுகு வலி வந்து ரிலீஃப் ஆகும். உடல் எடையை வந்து ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு இதை டெய்லி கொடுத்தீங்கன்னா நல்லா உடல் எடை இது போடும், உடம்பு போடும், சுகரை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கும், ஃபைபர் நிறைய இருக்கிறதால. மீன்வைல் வந்து இட்லி அரிசியில் வந்து அது வந்து ரேஷன் அரிசி ப்ளஸ் ரேஷன் பச்சை அரிசி ப்ளஸ் ரேஷன் புழுங்கல் அரிசி. அது கூட இந்த கேரளாவில் கல்யாணத்துக்கெலாம் நீங்கள் போனீங்கன்னா ஒரு ரைஸை சாப்பாடு கொடுப்பாங்கல்ல, ஸோ அந்த அரிசி வாங்கி நான் சேர்த்துப்பேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இட்லி அரிசி கடையில் விற்கும் இல்லைங்களா, அதுவும் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து இந்த ஸ்பைசஸ்ஸு, பிரியாணி லீஃபு, ஸ்டாரு, அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டோன்னா ஒன்றுமே ஆகாதுங்க. இப்படி தான் நான் வந்து இட்லி மாவு, இட்லி அரிசியை நான் வந்து மெயின்டைன் பண்ணுறேன். நல்லா கையை நல்லா அடியில் வரைக்கும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த ஸ்பைசஸ்லாம் போட்டு வச்சிட்டோம்னா இது வந்து கெடவும் கெடாது, பூச்சி வண்டுலாம் எதுவுமே வராது. எல்லா டைப் ஆஃப் விட்டமின்ஸும் இதுலேயே இருக்கும். நான் ரேஷன் அரிசியை வந்து ரேஷன் புழுங் புழுங்கல் அரிசியை வந்து நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அதுதான் வந்து நிறைய வந்து பாலிஷ் பண்ணாமல் வராத வ வர்றதால நமக்கு வந்து அதில் இருக்கிற விட்டமின்ஸ் வந்து நமக்கு நிறைய அப்படியே கிடச்சிரும். நம்ம கடையில் வாங்கி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற ரைஸ் வந்து ஒன்றுக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை பாலிஷ் பண்ணுறதால அதில் இருக்கிற விட்டமின்ஸ் எல்லாமே போயிடுங்க. அதனால் நான் வந்து ரேஷன் அரிசியை இட்லிக்கு நான் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நான் எல்லா ஸ்பைசஸும் போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா கெட்டும் போகாது, உடம்புக்கும் ரொம்ப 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 எல்லா விட்டமின்ஸும் நமக்கு கிடைச்ச மாதிரி ஆகிடும். அவ்வளோதாங்க. மீன்வெயில் இது நான் இப்போ நடுவில் பண்ணதால் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா பெரிய ஜார் எடுத்து எப்போவுமே இந்த மாவு ஐட்டம்லாம் அரைக்கும் பொழுது நீங்கள் வந்துட்டு அந்த மிக்சியில் வந்துட்டு அந்த பேஸில் நல்லா ஒன்றில் மட்டும் வச்சு அரைச்சிக்கோங்க. ஒன்றில் தான் வந்து ஃப்ளோர்லாம் நம்ம அரைக்கணுமா, அதுக்கு மேலே டூ த்ரீலாம் கிடையாது. மீன்வைல் அந்த பல்ஸும் கிடையாது. ஒன்றில் மட்டும் வ நல்லா அரைச்சி ஸ்லிம் அது வச்சுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு மேலே அரைங்க. அப்போ தான் நல்லா மாவாக வந்துடும், எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அந்த மாதிரி அரைச்சி ஒரு கிளாஸ் வெசலில் நல்லா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கைப்படாமல் அதில் ஒரு ஸ்பூனும் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் இது வேஸ்ட்டே ஆகாது. இதை எப்படி செய்யணும் அப்படின்னாக்கா, ஒரு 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 அரை டம்ளர் இல்லைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சத்து மாவுக்கு நல்லா ஒரு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் இதை போட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு போட்டு கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா காய்ச்சி கூழ் பதத்துக்கு காய்ச்சி பசங்களுக்கு கொடுத்துட்டிங்கனாலே போதும். நீங்கள் நான் வந்து உப்புமே உப்பே போட்டு கொடுத்துருவேன். மார்னிங்கில் பசங்களுக்கு வந்து இனிப்பு பிடிக்காது. உங்களுக்கு இனிப்பு பிடிக்கும் அப்படின்னாக்கா sugar as well as jaggery வெல்லமும் சேர்த்து நீங்கள் பசங்களுக்கு கொடுத்து பாருங்களேன். டெய்லி எல் இது ஹாஸ்பிட்டலுக்கே நீங்கள் போக மாட்டீங்க. எல்லா விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸ், அயன்ஸ் எல்லாமே இதில் இருக்குங்க. இது வந்துட்டு நான் குழந்தைங்க என் என்னோடய பிள்ளைங்க வந்து குட்டி பிள்ளைங்கள இருக்கும்போது நான் அரைச்சி கொடுத்தேன். நடுவில் வந்து விட்டுட்டேன். ஏன்னா இதை கொடுத்துக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கும் வந்து பிடிக்காம போயிடும். கொஞ்ச நாள் கேப் விட்டு விட்டு கொடுக்கணும். அதனால் இப்போ திரும்ப நல்ல கொஞ்சம் நிறைய படிக்கிறாங்க அப்படின்றத திரும்ப வந்து இதை ஆரம்பிச்சிருக்கேன். இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு அதனால் ஷேர் பண்ணுறேன். இதோட யூசஸ் எல்லாமே சொல்லிட்டேன். வெளியிலலாம் வாங்காமல் நீங்களே கொஞ்சம் சோம்பேறி பார்க்காம வீட்லேயே ரெடி பண்ணி டெய்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒன்றுமே ஆகாது. பசங்களுக்கு நல்லா பிரிஸ்காக இருப்பாங்க, க்ளோவாக இருப்பாங்க, நல்லா என்ன சொல்கிறது சுறுசுறுப்பாக இருப்பாங்க, சோம்பேறியாக இருக்கவே மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு இது வந்து என்னோடய அண்ணனுக்கும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால் கொஞ்சம் நிறையவே செஞ்சுட்டேன். நீங்கள் கம்மியாக கூட செஞ்சுக்கலாம். நான் ஒரு டம்ளர்லாம் காமிச்சேன் இல்லைங்களா, நீங்கள் அதில் ஆஃப் ஆஃப் டம்ளராக எடுத்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Spread positivity. இதை வந்து வீட்டில் எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய.